Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம குருமார்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் பார்க்குறோம். நீங்கள் வணங்குற உங்களோட குருமார்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது, அவங்க உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னு பார்க்கலாமா? இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி கமெண்ட்டில் ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணுங்கள். குரு அருள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த குருவை ப்ரே பண்ணாலும் அந்த குருவுக்கு நன்றி சொல்லுங்கள். ஓகேவா? இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங்காக தரேன், ஷார்ட் ரீடிங். ரீடிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைக் கொடுங்க, ஹைப் ஒன்று பண்ணுங்கள். பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு சாய்பாபா என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, இப்போது சில காலங்களாக உங்களோட லைஃப்பில் நிறைய கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன் போயிட்டுருக்க மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு சிலர் வந்து உங்களோட வேலையை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் உங்களோட படிப்பாக இருக்கலாம், ஜாப் கேரியர், இதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு சிலர் வந்து செஞ்சிட்ருக்க வேலையை விட்டுருக்கலாம், விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்காக வேறு ஒரு இடத்துக்கு போகணும், வேறு ஒரு வேலை தேடிக்கணும், அப்படி வேறு ஏதாவது கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறீங்க. அதை தொடர்ந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் தருவேன் அப்படின்னு சொல்கிறார். சரியா? ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி பிரேக்கில் இருக்கீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக்கில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபார்வர்டாக தான் போகணும். ஓகேவா? நீங்கள் ஃபார்வர்டாக போயிட்டு வேறு ஒரு நியூ பிகினிங்ஸ் வேணும்னு சொல்லி ரொம்ப நாளாக மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு பாபா கிட்ட ப்ரேயரும் வைக்கிறீங்க, குருமார்கள்கிட்ட சரண்டர் பண்ணியிருப்பீங்க. சில பேர் வந்து உங்கள் குரு கிட்ட நீங்கள் சரண்டர் ஆகிருக்கீங்க அப்படின்னா பிலீவ் பண்ணுங்கள், நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஓகேவா? உங்கள் நபர் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ரிலேஷன்ஷிப்பில் தெரியுது, உங்களுக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை ஏற்றுக்கிறதா இல்லைன்னா இதை இதை வந்து திரும்ப ரீயூனியன் பண்ணலாமா அப்படின்னு ஒரு சில ஆசிலேஷன்ஸ் இருக்குது. இதை விட்டுட்டு வேறு ஒரு ஒரு வேறு ஒரு நல்ல ஒரு லைஃப்க்கு மா ஒரு புது லைஃப் அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ரிலேஷன்ஷிப்பில் தெரியுது. அப்படி நீங்கள் வந்து பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா சில ஃபீமேல் எனர்ஜி உங்களோட மெயில் எனர்ஜி கிட்ட, உங்கள் மெயில் எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டியில் ஒரு பெரிய டீம் லீடர் மாதிரி அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி பர்சன் அவர் அவருக்கும் உங்களுக்கும் ஒரு பிரேக் நடந்திருக்கு. இப்போது அவங்கள விட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணிட்டீங்க. ஓகேவா? மூவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம திரும்ப ரீயூனியன் பண்ணுற ஐடியாவே இல்லாமல் சில பேர் வந்து அவங்கள விட்டு மூவ் ஆன் பண்ணியிருப்பீங்க. இது ஒரு சிலருக்கு. ஓகேவா?
ஒரு சிலர் உங்களோட வேலையில், இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கீங்க, ஒரு பெரிய ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் இருக்கீங்க. கரண்ட்டில் நீங்கள் அந்த வேலையை நீங்கள் குவிட் பண்ணியிருக்கலாம், இல்லை அந்த வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கீங்க. அதை வந்து கிரவுண்டிங்காக எனக்கு வந்து காப்பாற்றி கொடுங்க அப்படி சொல்லிவிட்டு அதை வந்து அதில் நான் ஸ்டேபிள் ஆகணும்னு சொல்லி நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறீங்க பாபா கிட்ட. கண்டிப்பாக அவர் பண்ணி தருவார். உங்களோட ப்ரேயர் கேட்கப்பட்டது. இன்கேஸ் உங்களுக்கு அந்த ஜாப் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் குவிட் பண்ணது தப்பே கிடையாது. இல்லை அங்கே வந்து தானாகவே கூட அது நடந்திருக்கலாம். ஓகேவா? இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம், ஒரு பெரிய பிரேக் நடந்திருக்குது, சடனாக நடந்திருக்கு. ஓகேவா? இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு வந்து செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? ஒரு சிலருக்கு சடனாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு ப்ரொஃபைல் உங்களுக்கு வந்து அமையலாம். ஒரு நல்ல ஜாப் கேரியர். ஓகேவா? அதே மாதிரி ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு வந்து அப்ரோச் பண்ணலாம், சடனாக நடக்கும். சிலருக்கு வந்து என்கேஜ்மெண்ட் அந்த அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் ஒரு நல்ல வெல் செட்டில்டு, நல்ல ஒரு எப்படின்னா ரொம்ப துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை நிறைஞ்ச ஒரு பர்சன் உங்கள் லைஃப் பார்ட்னராக வரப்போகிறாங்க. அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லோரும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுச்சுவேஷனில் மாட்டியிருக்கீங்க. ஒரு சிலருக்கு சடனாக ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. ஒரு சிலர் வந்து பிரேக்கில் இருக்கீங்க. சடன் அது வந்து கொஞ்சம் இப்போது ரீசன்ட் பீரியடில் தான் நடந்திருக்கும். ஒன்று ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் யாருக்காவது இருந்துன்னா பிரேக் ஆகிருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வேலையில் கூட தெரியுது. அந்த வேலையையும் படிப்பையும் இல்லைனா அந்த ரிலேஷன்ஷிப்பையும் தக்க வச்சுக்கிறது ரொம்ப க கிரவுண்டிங்காக இப்போ போராடிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் மன ஓட்டம் வந்து இது திரும்ப ரீயூனியன் ஆகுமா, இது நான் வந்து ஸ்டேபிள் பண்ணிவிடுவேனா, திரும்ப நான் வந்து ஃபேமிலியோடு நான் ஜாயின் பண்ணுவேனா அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியுது. ஆனால் நடுவில் தேர்ட் பார்ட்டி இருக்க மாதிரி தெரியுது. ஃப்ரெண்ட்ஷிப் சைடில் தேர்ட் பார்ட்டி இருக்க மாதிரி சிலருக்கு தெரியுது. ஒரு சிலருக்கு வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அவங்களோட ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தணும், கம்யூனிகேட் பண்ணி பார்க்கணும், அவங்கள அப்ரோச் பண்ணலாம், பேசி பார்க்கலாம் அப்படிலாம் உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அது எந்த அளவு சாத்தியப்படும்னா ரொம்ப ரேர் தான். அது வீணான வேலைங்கிற மாதிரி சொல்கிறார். நீ ஃபார்வர்டாக தான் போகணும். அந்த பர்சன் வந்து அந் ஒரு ஒரு கார்மிக் பர்சனாக தான் இருப்பாங்க உங்களுக்கு. இது ஒரு சிலருக்கு இன்ட்யூஷனில் வருது சொல்கிறேன். ஏன்னா அந்த பர்சன் ஸ்டேபிளான உங்களுக்கு லைஃப் கொடுக்குற மாதிரி தெரியல. நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க அந்த பர்சனுக்கு இப்போ ரீசெண்டாக பிரேக் ஆகிருக்கு, ரீசெண்டாக பிரேக்கில் இருந்து வெளில வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம போய் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக பேசினா நம்மளுக்கு வந்து அது வந்து சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க.
ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரி கிடையாது. அவங்க ரொம்ப ஒரு டாக்ஸிக்கான பர்சனாக தான் இருப்பாங்க உங்களுக்கு. அது ஒரு கர்மா மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதனால் ஏதாவது முடிவெடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ பாபா மேலே வந்து ப்ரேயர் பண்ணிட்டேன், நான் இது பண்ணிட்டேன், எனக்கு பாபா தான் இந்த சைன் காமிக்கிறாருன்னு நினச்சிக்கிட்டுலாம் நீங்கள் போய் எக்கு தப்பாக போய் மாட்டிக்காதீங்க. அந்த நபருக்கு நிறைய அடிக்ஷன்ஸ் இருக்கும். சில பேருக்கு கெட்ட பழக்கங்கள் கூட இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சேர்ந்து அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு அடிக்ஷனில் இருக்கலாம். அவங்கள சரி பண்ணிடணும், அவங்கள வந்து கிரவுண்டிங், அவங்கள வந்து உங்கள் லைஃப்பில் கொண்டு வரணும்னு நினச்சி கூட நீங்கள் ஏதோ மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. ஒரு சிலருக்கு எனக்கு அப்படி தான் ரெசனேட் ஆகுது. நீங்கள்லாம் கூட ரொம்ப வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் நல்ல ஒரு நல்ல எப்படின்னா ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறது, பேஷனேட்டாக ஒர்க் பண்ணுவீங்க. இது வந்து கொஞ்சம் ராங் ரூட்டில் இருக்க மாதிரி ஏதோ ஒரு உங்களுக்கு இதெல்லாம் சைன் தெரியுதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் தப்பான முடிவு பண்ணுறீங்க மாதிரி தெரியுது. அந்த நபருக்கு வந்து நிறைய அடிக்ஷனில் அடிக்ஷனில் இருக்காங்க. அந்த நபர் வந்து பிரேக்கில் இருக்க மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. பட் அவங்க வந்து ஸ்டெபிள் கிடையாது. அவங்க ஒரு டாக்ஸிக் பர்சனாக தான் தெரிவாங்க. நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க அவங்க வந்து அந்த பிரேக் நடந்திருக்கு, சரி நம்மக்கிட்ட வந்துடுவாங்க, நம்ம நம்மளோட நம்மளோட லைஃப்பில் அவங்க வந்துடுவாங்க அப்படின்ட்டு. பட் அது வந்து பாசிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது ஒரு சிலருக்கு ஓகேவா? இப்போ நீங்கள் ஒரு சிலர் பார்த்துட்ருக்கீங்க, மெயில் எனர்ஜி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ பிரேக்கப் நடந்திருக்கு. அது வேலையில் இருக்கலாம், இல்லை மோஸ்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பில் காமிக்குது. சில பேர் ரிலேஷன்ஷிப்பில் பிரேக் ஆயிருந்ததுன்னா நீங்கள் ஒரு செகண்ட் லைஃப் அமைச்சுக்கணுன்ற ஐடியாவில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஓகேவா? ஃபார்வர்டாக தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து குருமார்கள்கிட்ட சரண்டர் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயத்த அவர் நடத்தி கொடுப்பார். ஓகேவா? அவங்களோட வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணுங்கள். ஆஸ் அ குருவாக உங்களுக்கு சில பேருக்கு கிடச்சிருக்கலாம். நீங்கள் ஒரு புது வேலைக்காக ட்ரை பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை புது ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் ட்ரை பண்ணுற விஷயமா இருந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு நடத்தி தரேன், நீ ஃபார்வர்டாக தான் போகணும். உனக்கு வந்து இப்போ உன்னை சுற்றி ஃபுல்லாக ஒரு எப்படி சொல்கிறதுனா எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாமே இருண்டுச்சு, எனக்கு லைஃபே இல்லை, எனக்கு அவ்வளோதான் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் வந்து உனக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு கைடாக உனக்கு கிடச்சிருக்கேன். நீ அந்த ஒளியில் ஒரு நைட் நைட் டைமில் ஒரு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அங்கே ஒரு மூன் லைட் இருந்தால் உங்களுக்கு போதும் இல்லையா? அந்த காட்டு வழி பயணத்தில் அந்த மூன் லைட்டை பார்த்துக்கிட்டே நீங்கள் உங்களுக்கு ஒரு பாதை தெரியும். அது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு லைட் எனர்ஜி உங்களை வந்து வழிநடத்துது. அது ஆஸ் அ குருவாக அவங்க வந்திருக்காங்க. இது ஒரு சிலருக்கு ஓகேவா? நீங்கள் ஃபார்வர்டாக போங்க. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது வேலையாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பு, ஹெல்த்து, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இவங்களோட வழிகாட்டுதலின் பேரில் நீங்கள் வந்து ஹீலிங் பண்ணிக்கிறீங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, இவங்கக்கிட்ட சரண்டர் பண்ணிவிட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறீங்க. சில பேர் இதுக்கான ஸ்டெப்ஸ் ஒரு சிலர் எடுத்திருக்கீங்க, ஒரு சிலர் ஆல்ரெடி அவரோட லிங்க் ஆகிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் ஓகேவா? கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. ஒரு சிலருக்கு நியூ பிகினிங்ஸ் சடனாக ஏற்படலாம். சடனாக ஒரு ப்ரப்போசல் வரும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். யாரெல்லாம் வந்து இந்த பிளெஸ்ஸிங்ஸ் ரிசீவ் பண்ணுறீங்களோ ஓகேவா, அவங்கெல்லாம் கமெண்ட்டில் நான் இந்த பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு ரிசீவ் பண்ணேன், குருவே சரணம், சாய்பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஒரு குருவை வந்து மனதில் நிறுத்தி அவங்கள ஃபாலோ பண்ணுறீங்க, இல்லை இனிஷியேஷன் தீட்சை வாங்கி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அவங்களுக்கு thank பண்ணுங்கள். ஓகேவா? யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்ல மறக்காதீங்க செல்லங்களே. இன்கேஸ் உங்களுக்கு இதெல்லாம் ரிசீவ் ஆகலைன்னா ஏன் ஆகலைன்னு கேள்வி கேளுங்க. கேட்குறீங்களா? எத்தனை செல்லங்கள் கமெண்ட்டில் போடுறீங்க? நான் ஒரு சேலஞ்சிங்காக ஒரு விஷயம் சொல்லித்தரேன். நீங்கள் எத்தனையோ ரீடிங் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வரா மாதிரி இருக்குது, இருக்க மு பிளெஸ்ஸிங்ஸ் வரலன்னா என்ன செய்வீங்க? ஏன் எனக்கு இதுக்கு வரல சொன்னீங்கல்ல அன்றைக்கி எங்களுக்கு வந்துரும்னு சொல்லிட்டு, ஏன் இப்போ வரல? கேள்வி கேளுங்க, கேட்டால் தான் பதில் கிடைக்கும். நிறைய பேர் கொஞ்சம் லேகிங்கில் இருக்கீங்க. உங்களை சுற்றி இருக்க இந்த சூழ்நிலை உங்களை லாக் பண்ண மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த ஒரு இல்யூஷனில் இருக்கீங்க. அதுலேருந்து வெளில வாங்க. உங்களுக்கான பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது ஏஞ்சல் சொல்கிறது. ஓகேவா? தேர்ட் பார்ட்டி இஷ்யூனால் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்குது, எமோஷ்னல் லாக் இருக்குது. இது நடத்தப்பட்டது வந்து ஒரு கர்மா தான். கர்மா பேஸில் இப்போ ரீசெண்டாக சில பேர் வந்து பெரிய ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும். அது உங்கள் பர்சனல் லைஃப்பில் இல்லைன்னா அஃபிஷியலில் நடந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே காரணம் கர்மா, அதாவது பேட் கர்மாவோட தாக்கம். ஓகே
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பலனடைங்கள். Missus Hema alias Sumathi Arumugam, spiritual master, tarot astrologer, Reiki healer and life coach.
Friends, நம்மளோட சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இப்போது இங்கே நம்மளோட டிவைன் பாத் சேனல் மூலமாக life coaching class, healing treatment, spiritual class கற்றுட்ருக்க அந்த நபர்கள் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நீங்களும் உங்களோட லைஃப்பில் நடக்கிற நடந்துட்டுருக்க அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு சிலருக்கு சொல்கிறார். அதனால் நீங்கள் இந்த மாதிரி குருமார்களை சரண்டர் பண்ணும் பொழுது உங்களோட பேட் கர்மா ரிமூவ் ஆகும், அதுக்கான பாதை தெரியும், குட் கர்மா உங்கள் லைஃப்பில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் உங்களோட நீங்கள் நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வரா மாதிரி இருக்குது, தடையாகுது, கிடைக்க மாட்டேங்குதுங்கிறது காரணமே அதுதான். உங்களுக்கு கிரகங்களோட அந்த அனுகிரகம் கூட இருக்கும், ஆனால் அந்த கிரகங்களோட அந்த பவரை உங்களால் ஈர்க்க முடியாமல் போகிறதுக்கு காரணமே உங்கள் கிட்டே இருக்க நெகட்டிவிட்டிஸ், நீங்கள் கொண்டு வந்த கார்மிக் தான். இங்கே வந்தும் சில செல்லங்கள் ப்ளஸ் மைனஸ் அதிகமாக பண்ணுறீங்க. ஸோ அதனால் கூட உங்களுக்கு அது தடைப்படும். அதனால் குருவோட அந்த பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும்தான் உங்களை அந்த மாதிரியான நெகட்டிவான கர்மால இருந்தும் டெவில் எனர்ஜியிலிருந்தும் உங்களை பாதுகாக்கும். சில பேர் பிளாக் மேஜிக் அந்த ஒரு இதில் வந்து மாட்டியிருப்பீங்க. இது மாதிரி எதோ ஒரு அந்த தேர்ட் பார்ட்டி இஷ்யூங்கிறது வந்து பல விதத்தில் உங்களை வந்து டாக்ஸிக் பண்ணும். அந்த மாதிரி எந்த இஷ்யூவாக இருந்தாலும் இவங்களோட ஆசீர்வாதம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா, உங்கள் தலைக்கு மேலே இவங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் அந்த டெவில் பவர்லாம் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு வந்து நம்மளோட டிவைன் பாத் சேனலில் நிறைய பேர் நம்மக்கிட்ட ஹீலிங் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்க, கிளாஸ் கற்றுக்கிறவங்க, லைஃப் கோச்சிங் கிளாஸ் பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் உங்களுக்கு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க, சாட்சியம் கொடுக்குறாங்க. என்னைய சரி, இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு இந்த நல்ல பிளெஸ்ஸிங்கை ஈர்க்கிறதுல தடைகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. எனக்கு இது கிடைக்கல, ஏன் கிடைக்கல கேளுங்க. ஓகேவா? எது எதுக்கோ டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. உங்கள் லைஃப்பை சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வாங்க. ஒரு கன்சல்டேஷன் வேணாலும் எடுத்துக்கோங்க, கமெண்ட்டில் போடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு. அதே மாதிரி நீங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறீங்கன்னாலும் அந்த பிளெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் போடுங்க. பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள், குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த காலகட்டம் உங்களை இந்த சொசைட்டி வந்து மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப மாட்டியிருக்கீங்க. ஓகேவா? உங்கள் தலைவிதி உங்கள் கர்மாவை மாற்றி ஒவ்வொரு இன்றைக்கி ஒரு மனித பிறவி ஒரு ஒரு ஒருத்தருக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிறவி வந்து என்னோடய ஆஸ்ட்ராலஜி படி தான் நான் வாழ்ந்து முடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அதுக்காக இறைவன் உங்களை இங்கே அனுப்பலை. சூட்சம ரகசியத்தை சொல்கிறேன். இந்த சோலுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். நீ போயிட்டு உன்னோட கர் நீ வந்து உன்னோட கர்ம வினையை க கிளியர் பண்ணிட்டு வா, அது அதுக்கு தான் அனுப்புகிறாரு. இங்கே ஆஸ்ட்ரோ படி ஆஸ்ட்ரோ படின்னு பார்த்து நீங்கள் வந்து ஜாதகம் ஜாதகம் ஜாதகத்தை கட்டிக்கிட்டே தான் அழுவுறீங்க. பரிகாரம் செஞ்சுட்டா ஜாதகத்தில் இருக்கிற விஷயம் சரியாயிடும்னு சொல்லிட்டு போய் பரிகாரம் பண்ணுறீங்க. பரிகாரம் பண்ண உடனே ஜாதகம் எல்லாம் மாறிடாது. அது கர்ம வினை. ஒரு பேட் கர்மா, இவ்வளோ பேட் கர்மா மூட்டை கட்டி வச்சுருக்கீங்க, குட் கர்மா அங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோவாக இருக்குது. அப்புறம் எப்படி உங்களுக்கு வர பிளெஸ்ஸிங்கை நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க? ஆஸ்ட்ரோ படி வாழ்ந்து முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் க நிறைய பிறவிகள் தான் எடுக்கணும்.
இறைவன் அதுக்காக அனுப்பல. இறைவன் வந்து உன்னோட குட் பேட் கர்மாவை கரைச்சி நீ குட் கர்மாவை சேர்த்துக்கோ, உன்னோட சோலுக்கான விஷயத்த நீ இறைவனோட எப்பவும் ஐக்கியமாக இருக்கிறதுக்கான விஷயத்தை கொடுக்குறாரு. நீ இங்கே வந்தால் கூட நீ ப்ளஸ் கர்மாவை பண்ணி சந்தோஷமாக நீ வாழ்ந்துட்டு அந்த விஷயத்தை ந நிறைய பேர் உன்னால் என்ன முடியுமோ அந்த நல்ல விஷயங்களை இந்த சொசைட்டிக்கு கொடுத்துட்டு நீ வந்து ஒரு குட் கர்மாவாக நீ மேலே போனேன்னா உனக்கு வந்து அதுக்கான வாசல் திறக்கும். இந்த சோல் வந்து இந்த எத்தனையோ பிறவிகள் பிறந்து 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 இது ஒவ்வொன்றுத்துலேயும் அடிபட்டு வருது. பாவப்பட்டு இறைவன் வந்து பொழைச்சிப்போ, இந்த பிறவிலையாவது உனக்கு வந்து இந்த மோட்சம் கிடைக்கட்டும். மோட்சம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் டப்புன்னு கிடைச்சிடாது. குருமார்களோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான், வழிகாட்டுதல் இருந்தால் மட்டும்தான் சாத்தியப்படும். இதெல்லாம் ஒரு அற்புதமான விஷயம். உங்கள் காதுக்கு விழ வரதே வந்து நீங்கள்லாம் வந்து நிறைய பாக்கியம் செஞ்சுருக்கீங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய தகவல் வந்து உங்கள் காதில் விழுது. ஓகேவா? நிறைய பேர் ஆஸ்ட்ராலஜியில் இப்படி இருக்குது கிரகங்கள், அப்படி இருக்குது கிரகங்கள், நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருப்பீங்க, உங்களுக்கு இதுதான் நடக்கும். இதை இதை சொல்லிட்டு என்ன பிரயோஜனம்? அங்கே தலைவிதி மாற்றுறதுக்கான விஷயம் என்ன கொடுக்குறீங்க? அது அவங்களால முடியாது. நீங்கள் ஒரு பிரச்சனை அப்படின்ற போது தான் ஆஸ்ட்ரோ பின்னாடி ஓடுறீங்க. அங்கே போய் பரிகாரம் செஞ்சுட்டு வந்தால் உடனே மாறிடுமா? வெளியில் பரிகாரம் தேடாதீங்க. வெளியில் செய்கிற பரிகாரம் உங்களுக்கு எஃபெக்ட் கொடுக்காது. செய்ய வேண்டிய பரிகாரம் உங்கள் உடல், மனம், ஆன்மா. இந்த இடத்துல நீங்கள் பரிகாரம் செய்யணும். செய்ய வேண்டிய இடமே அங்கே தான். அதனால தான் குருமார்களை பிடிங்கன்னு சொல்கிறேன், குரு வழிபாடு செய்யுங்கன்னு சொல்கிறேன். இப்போ வந்து குருமார்கள் ச சித்த நிலையில் அருவமாக இருக்கிறவங்கள வணங்கிட்டு இருக்கீங்க. அருவமாக இருக்கிறவங்களும் உங்களுக்கு பிளஸ்ஸிங் கொடுக்குறாங்க. ஆனால் அதை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு அறிவு தெளிவு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்றதே உங்களுக்கு தெரியாது. அதனால தான் உங்களுக்கு உங்களோட அந்த என்ன சொல்கிறது ஒரு சூட்சுமமான உருவமாக இருந்து உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை ஆஸ் அ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டராக வந்து சொல்லிகிட்ருக்கிறாரு. புரியுதா? சரி, நல்ல லைஃப்பை வாழுங்க. நல்லபடியாக ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடச்சி, ஒரு நல்ல வேலை கிடச்சி, என்ன ஸ்ட்ரகிளில் எதுக்காக நீங்கள் அவர்கிட்ட வந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக சித்திக்கட்டும்னு நான் வாழ்த்துறேன். நல்லா வாங்க செல்லங்களே. உங்களுக்கு ஏதாவது ஒரு தேடுதல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சரி பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா யாராவது மாஸ்டர் இருந்தாங்களா போய் பண்ணிக்கோங்க. இல்லை அந்த மாதிரி தெரியலன்னா டிவைன் பாத்தில் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு உங்கள் லைஃப் பிரச்சனைகளை சரி பண்ணிக்கோங்க. குருவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. காட் பிளஸ் you. குருச்சரணம்.